மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் ஒன்றிய அமைச்சர்கள் திணறிய நிலையில் இன்று ஒரே நாளில் மூன்று முறை அவை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
It is uncomfortable for the defense minister. It is uncomfortable for the prime minister. I understand it. But it is a matter of
नहीं, उनको अनकंफर्टेबल नहीं है। उन्होंने एक सवाल पूछा था कि बुक है कि नहीं है। ये कैसे बात?
இன்று மக்களவையில் பேசிய ராகுல் காந்தி முன்னாள் ராணுவ தளபதி நரவானே எழுதிய புத்தகத்தின் சில பகுதிகளை வாசித்தார். அப்போது பேசிய ராகுல் காந்தி, இந்தியாவின் பெரும் பகுதியை சீனா ஆக்கிரமித்திருக்கிறது. ஆதாரப்பூர்வமற்ற விஷயம் எதையும் நான் பேசவில்லை. ராணுவ தளபதி நரவானே எழுதியதை சொல்கிறேன். சீன ராணுவ டேங்கர் இந்திய எல்லையில் நுழைந்தது. பாஜகவுக்கு பயமில்லை என்றால் என்னை பேச அனுமதிக்க வேண்டும் என்றார். ஆனால் ஒன்றிய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா உள்ளிட்ட ஆளும் கட்சியினர் ராகுல் காந்தியை பேசவிடாமல் அமளியில் ஈடுபட்டனர். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேசுவதற்கு சபாநாயகர் ஓம் பிர்லா அனுமதி மறுத்ததால் மக்களவை பிற்பகல் மூன்று மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் மூன்று மணிக்கு மக்களவை தொடங்கியது. இருப்பினும் ராகுல் காந்தியை பேசவிடாமல் ஆளுங்கட்சியினர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டனர்.
Rajnath Singh ji is sitting here. He is aware of this matter. He is the minister. He is the person that spoke to General Naravane.
இதனால் அவை நான்கு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மீண்டும் நான்கு மணிக்கு அவை கூடிய நிலையில் பேசத் தொடங்கிய ராகுல் காந்தி, அதி முக்கியத்துவம் வாய்ந்த தேசத்தின் பாதுகாப்பு பற்றி நான் பேச முற்படுகையில் அது பாதுகாப்புத்துறை மற்றும் உள்துறை அமைச்சருக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. இதற்கு பதிலளிக்க வேண்டிய பிரதமர் மோடியும் ஓடி ஒளிந்து விட்டார் என கடுமையாக விமர்சித்தார். ராகுல் காந்தியின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திணறிய ஆளுங்கட்சியினர் தொடர்ந்து அமளியில் ஈடுபடவே அவை நாளை காலை பதினோரு மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இப்படி ஒரே நாளில் மூன்று முறை அவை ஒத்திவைக்கப்பட்டது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி, என்னுடைய கேள்விகள் தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டவை. முன்னாள் ராணுவ தளபதியின் கருத்துக்களை பற்றி பேசினால் பிரதமர் மோடி, பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் ஏன் பயப்படுகிறார்கள்? இந்திய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டதா இல்லையா? மக்களுக்கு என்ன நடக்கிறது என்பது தெரிய வேண்டும். எனது குற்றச்சாட்டை எதிர்கொள்ள ஆளுங்கட்சியினர் தயங்குவது ஏன் என கேள்வி எழுப்பினார்.
It's a matter of national security. These are the words of Army Chief, serious leader of our forces. Uh, and it's a conversation that he has had with Rajnath Singh ji and uh, also with Mister Narendra Modi. All I'm saying is that I want to say in the House what the Army Chief has written.